தரம், நம்பகத்தன்மை, புதுமை. உலகெங்கிலும் உள்ள வாகன பிரியர்களின் மனதில் இந்த வார்த்தைகளுக்கு ஒரே ஒரு பெயர்தான் உள்ளது, அது டொயோட்டா. இன்று உலக வாகனச் சந்தையை வழிநடத்தும் இந்த ஜப்பானிய ஜாம்பவானின் பயணம் கார்களிலிருந்து தொடங்கவில்லை, மாறாக பருத்தி நூல்களிலிருந்து தொடங்கியது. இந்த மாபெரும் சாம்ராஜ்யத்தின் சிற்பி சகிச்சி டொயோடா என்ற தீர்க்கதரிசி. அவர் கண்டுபிடித்த தானியங்கி தறிகள் ஜப்பானின் ஜவுளித் தொழிலில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தின. அந்த தறியின் காப்புரிமையை ஒரு பிரிட்டிஷ் நிறுவனத்திற்கு விற்று கிடைத்த பணம்தான் உலகின் போக்கையே மாற்றிய ஒரு புதிய கனவிற்கு விதையாக அமைந்தது. அந்த கனவை கண்டவர் சகிச்சியின் மகன் கிச்சிரோ டொயோடா. அதுதான் வாகன உற்பத்தி. 1937இல் அவர் டொயோட்டா மோட்டார் நிறுவனத்திற்கு உயிர் கொடுத்தார். அன்று கார்கள் மனிதர்களின் கடின உழைப்பால் பிறந்தன. மரச்சட்டகங்களின் மீது உலோக தகடுகளை கைகளால் அடித்து பல நாட்கள் உழைப்பிற்கு பிறகுதான் ஒவ்வொரு வாகனமும் முழுமையடைந்தது. போருக்கு பிந்தைய சவால்களைத் தாண்டி டொயோட்டா எழுச்சி பெற்றது. அசெம்பிளி லைன் என்ற உற்பத்தி முறை உற்பத்தியை வேகப்படுத்தியது. ஆனால் உண்மையான பாய்ச்சல் 1980களில் ரோபோக்களின் வருகையுடன் நிகழ்ந்தது. ரோபோட்டிக் வெல்டிங் தொழில்நுட்பம் வந்த பிறகு மனித வேகத்தையும் துல்லியத்தையும் மிஞ்சி கார் உற்பத்தி பன்மடங்கு அதிகரித்தது. கடந்த கால வெற்றிகளில் தேங்கிவிடாமல் டொயோட்டா எப்போதும் எதிர்காலத்தையே நோக்கியது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாகனங்கள் என்ற கருத்துக்கு பிரியஸ் என்ற ஹைபிரிட் கார் மூலம் உலகுக்கு வழிகாட்டியது. அதைத் தொடர்ந்து ஹைட்ரஜனை எரிபொருளாக கொண்டு புகைக்கு பதிலாக நீரை வெளியேற்றும் மிராய் மூலம் மீண்டும் உலகை ஆச்சரியப்படுத்தியது. மிராய் என்ற ஜப்பானிய சொல்லுக்கு எதிர்காலம் என்று பொருள். ஒரு மெல்லிய நூலிழையில் தொடங்கி உலகின் சாலைகளை வென்ற ஒரு நம்ப முடியாத பயணம். இதுதான் டொயோட்டாவின் கதை. தொடர்ச்சியான புதுமையின் மற்றும் முடிவில்லாத முன்னேற்றத்தின் கதை.